திருப்பாடல்கள் அதிகாரம் பதினைந்து. கடவுள் மனிதரிடம் எதிர்பார்ப்பவை. ஆண்டவரே, உம் கூடாரத்தில் தங்கிட தகுதியுள்ளவர் யார்? உம் திருமலையில் குடியிருப்பவர் யார்? மாசற்றவராய் நடப்போரே. இன்னோர் நேரியவற்றை செய்வர். உளமாற உண்மை பேசுவர். தம் நாவினால் புறங்கூறார். தம் தோழருக்கு தீங்கிழையார். தமக்கு அடுத்தவரை பழித்துரையார். நெறி தவறி நடப்போரை இழிவாக கருதுவர். ஆண்டவருக்கு அஞ்சுவோரை உயர்வாக மதிப்பர். தமக்கு துன்பம் வரினும் கொடுத்த வாக்குறுதியை மீறார். தம் பணத்தை வட்டிக்கு கொடார். மாசற்றவருக்கு எதிராக கையூட்டு பெறார். இவ்வாறு நடப்போர் என்றும் நிலைத்திருப்பர். திருப்பாடல்கள் அதிகாரம் பதினாறு. பற்றுறுதியும் நம்பிக்கையும். இறைவா, என்னை காத்தருள்வீர். உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன். நான் ஆண்டவரிடம், நீரே என் தலைவர், உம்மையன்றி வேறு செல்வம் எனக்கு இல்லை என்று சொன்னேன். பூவுலகில் உள்ள தூயோர் எவ்வளவோ உயர்ந்தோர். அவர்களோடு இருப்பதே எனக்கு பேரின்பம். வேற்று தெய்வங்களை தொழுவோர் தங்கள் துன்பங்களை பெருக்கிக் கொள்வர். அவற்றுக்கு செலுத்தப்படும் இரத்த பலிகளில் நான் கலந்து கொள்ளேன். அவற்றின் பெயரை கூட நாவினால் உச்சரியேன். ஆண்டவர்தாமே என் உரிமை சொத்து, அவரே என் கிண்ணம், எனக்குரிய பங்கை காப்பவரும் அவரே. இனிமையான நிலங்கள் எனக்கு பாகமாக கிடைத்தன. உண்மையாகவே என் உரிமை சொத்து வளமானதே. எனக்கு அறிவுரை வழங்கும் ஆண்டவரை போற்றுகிறேன். இரவில் கூட என் மனச்சான்று என்னை எச்சரிக்கின்றது. ஆண்டவரை எப்போதும் என் கண்முன் வைத்துள்ளேன். அவர் என் வலப்பக்கம் உள்ளார். எனவே நான் அசைவுறேன். என் இதயம் மகிழ்கின்றது, என் உள்ளம் அக்களிக்கின்றது, என் உடலும் பாதுகாப்பில் இளைப்பாறும். ஏனெனில் என்னை பாதாளத்தில் விட்டுவிட மாட்டீர், உம் தூயவனை படுகுழி காண விடமாட்டீர். வாழ்வின் வழியை நான் அறியச் செய்வீர். உமது திருமுன் எனக்கு நிறை மகிழ்ச்சி உண்டு. உமது வலப்பக்கத்தில் எப்போதும் பேரின்பம் உண்டு. திருப்பாடல்கள் அதிகாரம் பதினேழு. மாசற்றவரின் மன்றாட்டு.
ஆண்டவரே, என் வழக்கின் நியாயத்தை கேட்டருளும். என் வேண்டுதலை உற்று கேளும். வஞ்சகமற்ற உதட்டினின்று எழும் என் மன்றாட்டுக்கு செவிசாய்த்தருளும். உம் திருமுன்னிலையினின்று எனக்கு நீதி கிடைக்கட்டும். உம் கண்கள் நேரியென காணட்டும். என் உள்ளத்தை ஆய்ந்தறியும். இரவு நேரத்தில் என்னை சந்தித்திடும். என்னை புடமிட்டு பார்த்திடும். தீமை எதையும் என்னிடம் காண மாட்டீர். என் வாய் பிழை செய்யக்கூடாதென உறுதி கொண்டேன். பிற மானிடர் செய்வது போல் அல்லாமல் நீர் உரைத்த வாக்கிற்கிணங்க வன்முறையாளரின் வழிகளை விட்டு நான் விலகியுள்ளேன். என் நடத்தை உம் பாதைகளில் அமைந்துள்ளது. என் காலடிகள் உம் வழியினின்று பிறழவில்லை. இறைவா, நான் உம்மை நோக்கி கூப்பிடுகின்றேன். ஏனெனில் நீர் எனக்கு பதில் அளிப்பீர். என் பக்கம் உம் செவியை திருப்பியருளும். என் விண்ணப்பத்திற்குச் செவி சாய்த்தருளும். உமது வியத்தகு பேரன்பை காண்பித்தருளும். உம்மிடம் அடைக்கலம் புகுவோரை அவர்களுடைய எதிரிகளிடமிருந்து உமது வலக்கையால் விடுவிப்பவர் நீரே. உமது கண்ணின் மணியென என்னை காத்தருளும். உம்முடைய சிறகுகளின் நிழலில் என்னை மறைத்து கொள்ளும். என்னை ஒழிக்கத் தேடும் பொல்லாரிடமிருந்தும் என்னை சூழ்ந்து கொண்ட கொடிய எதிரிகளிடமிருந்தும் என்னை காத்தருளும். அவர்கள் ஈவு இரக்கம் அற்ற கல் நெஞ்சகர்கள். தங்கள் வாயினால் இருமாப்புடன் பேசுவார்கள். அவர்கள் என்னை பின்தொடர்கின்றார்கள். இதோ என்னை வளைத்து கொண்டார்கள். என்னை தரையில் வீழ்த்துவதே அவர்கள் நோக்கமாய் இருக்கிறது. பீறி கிழிக்கத் துடிக்கும் சிங்கத்திற்கு அவர்கள் ஒப்பானவர்கள். மறைவிடத்தில் பதுங்கியிருக்கும் இளஞ்சிங்கத்திற்கு நிகரானவர்கள். ஆண்டவரே, எழுந்து வாரும். அவர்களை எதிர்த்து முறியடியும். பொல்லாரிடமிருந்து என்னை உமது வாளால் காத்தருளும். ஆண்டவரே, மாயும் மனிதரிடமிருந்து இவ்வுலகமே தங்கள் கதியென வாழ்ந்து மாயும் மனிதரிடமிருந்து உமது கை வன்மையினால் என்னை காப்பாற்றும். அவர்களுக்கென நீர் ஒதுக்கி வைத்துள்ள இம்மை நலன்களால் அவர்கள் வயிற்றை நிரப்பும். அவர்களின் மைந்தரும் நிறைவு பெறட்டும். எஞ்சியிருப்பதை தம் மக்களுக்கு விட்டு செல்லட்டும். நானோ நேர்மையில் நிலைத்திருந்து உமது முகம் காண்பேன். விழித்தெழும்போது உமது திருவுரு கண்டு நிறைவு பெறுவேன். திருப்பாடல்கள் அதிகாரம் பதினெட்டு.
அரசரின் வெற்றி பாடல். என் ஆற்றலாகிய ஆண்டவரே, உம்மிடம் நான் அன்பு கூர்கின்றேன். ஆண்டவர் என் கற்பாறை, என் கோட்டை, என் மீட்பர், என் இறைவன், நான் புகலிடம் தேடும் மலை அவரே. என் கேடயம், எனக்கு மீட்பளிக்கும் வல்லமை, என் அரணும் அவரே. போற்றுதற்குரிய ஆண்டவரை நோக்கி நான் மன்றாடினேன். என் எதிரிகளிடமிருந்து நான் மீட்கப்பட்டேன். சாவின் தலைகள் என்னை பிணைத்து கொண்டன. அழிவின் சுழல்கள் என்னை மூழ்கடித்தன. பாதாள கயிறுகள் என்னை சுற்றி இறுக்கின. சாவின் கண்ணிகள் என்னை சிக்க வைத்தன. என் நெருக்கடி வேளையில் ஆண்டவரிடம் நான் மன்றாடினேன். என் கடவுளை நோக்கி நான் கதறினேன். தமது கோவிலினின்று அவர் என் குரலை கேட்டார். அவர் செவிகளுக்கு என் கதறல் எட்டியது. மண்ணுலகம் அப்பொழுது அசைந்து அதிர்ந்தது. மலைகளின் அடித்தளங்கள் கிடுகிடுத்தன. அவர்தம் கடுஞ்சினத்தால் அவை நடுநடுங்கின. அவரது நாசியினின்று புகை கிளம்பிற்று. அவரது வாயினின்று எரிதளிக்கும் தீ மூண்டது. அவரிடமிருந்து நெருப்பு கனல் வெளிப்பட்டது. வானங்களை தாழ்த்தி அவர் கீழிறங்கி வந்தார். கார்முகில் அவரது காலடியில் இருந்தது. கெருபு மீது அவர் ஏறி பறந்து வந்தார். காற்றை இறக்கைகளாக கொண்டு விரைந்து வந்தார். காரிருளை தமக்கு அவர் மூடுதிரை ஆக்கிக் கொண்டார். நீர்கொண்ட முகிலை தமக்கு அவர் கூடாரம் ஆக்கிக் கொண்டார். அவரிடம் ஒளிர்ந்த பேரொளியில் கல்மழையும் நெருப்பு கனலையும் மேகங்கள் பொழிந்தன. ஆண்டவர் வானங்களில் இடியென முழங்கினார். கல்மழை நெருப்பு கனல் ஆகியவற்றின் நடுவே உன்னதர் தம் குரலை அதிரச் செய்தார். தம் அம்புகளை எய்து அவர்களை சிதறடித்தார். பெரும் மின்னல்களை தெறித்து அவர்களை கலங்கடித்தார். ஆண்டவரே, உமது கடிந்துரையாலும் மூச்சுக்காற்றின் வலிமையாலும் நீர்த்திரளின் அடிப்பரப்பு தென்பட்டது. நில உலகின் அடித்தளம் காணப்பட்டது. உயரத்து நின்று என்னை அவர் எட்டி பிடித்து கொண்டார். வெள்ளப்பெருக்கு நின்று என்னை அவர் காப்பாற்றினார். என் வலிமை மிகு எதிரிடமிருந்து அவர் என்னை விடுவித்தார். ஆற்றல் மிகு பகைவரிடமிருந்து அவர் என்னை பாதுகாத்தார். எனக்கு இடுக்கண் வந்த நாளில் அவர்கள் என்னை எதிர்த்தார்கள். ஆண்டவரோ எனக்கு ஊன்றுகோலாய் இருந்தார். நெருக்கடியற்ற இடத்திற்கு அவர் என்னை கொணர்ந்தார். என் மீது அன்பு கூர்ந்ததால் அவர் என்னை விடுவித்தார். ஆண்டவர் எனது நேர்மைக்குரிய பயனை எனக்களித்தார். என் மாசற்ற செயலுக்கு ஏற்ப கைமாறு செய்தார்.
ஏனெனில் நான் ஆண்டவர் காட்டிய நெறியை கடைபிடித்தேன். பொல்லாங்கு செய்து என் கடவுளை விட்டு அகலவில்லை. அவர்தம் நீதி நெறிகளை எல்லாம் என் கண்முன் வைத்திருந்தேன். அவர்தம் விதிமுறைகளை நான் ஒதுக்கி தள்ளவில்லை. அவர் முன்னிலையில் நான் மாசற்றவனாய் இருந்தேன். தீங்கு செய்யா வண்ணம் என்னை காத்து கொண்டேன். ஆண்டவர் எனது நேர்மைக்குரிய பயனை எனக்களித்தார். அவர்தம் பார்வையில் நான் குற்றம் அற்றவனாய் இருந்தேன். ஆண்டவரே, மாறா அன்பருக்கு மாறா அன்பராகவும் மாசற்றோருக்கு மாசற்றவராகவும் நீர் விளங்குவீர். தூயோருக்கு தூயவராகவும் வஞ்சகருக்கு விவேகியாகவும் உம்மை நீர் காட்டுகின்றீர். எளியோருக்கு நீர் மீட்பளிக்கின்றீர். பார்வையில் செருக்குற்றோரை நீர் தாழ்த்துகின்றீர். ஆண்டவரே, நீர் என் விளக்குக்கு ஒளியேற்றுகின்றீர். என் கடவுளே, நீர் என் இருளை ஒளியாக்குகின்றீர். உம் துணையுடன் நான் எப்படையையும் நசுக்குவேன். என் கடவுளின் துணையால் என் மதிலையும் தாண்டுவேன். இந்த இறைவனின் வழி நிறைவானது. ஆண்டவரின் வாக்கு நம்பத்தக்கது. அவரிடம் அடைக்கலம் புகும் அனைவருக்கும் அவர் கேடயமாய் இருக்கின்றார். ஏனெனில் ஆண்டவரை தவிர வேறு கடவுள் யார்? நம் கடவுளை தவிர நமக்கு வேறு கற்பாறை எது? வலிமையை கச்சையாக அளித்த இறைவன் அவரே. என் வழியை பாதுகாப்பானதாய் செய்தவரும் அவரே. மான்களின் கால்களைப் போல் என் கால்களை விரைவாக ஓட செய்கின்றார். உயர்ந்த இடத்தில் என்னை நிலைநிறுத்துகின்றார். போருக்கு என்னை அவர் பழக்குகின்றார். எனவே வெண்கல வில்லையும் என் புயங்கள் வளைக்கும். ஆண்டவரே, பாதுகாக்கும் உம் கேடயத்தை நீர் எனக்கு வழங்கினீர். உமது வலக்கையால் என்னை தாங்கிக் கொண்டீர். உமது பரிவால் என்னை பெருமைப்படுத்தினீர். நான் நடக்கும் வழியை அகலமாக்கினீர். என் கால்கள் தடுமாறவில்லை. என் எதிரிகளை துரத்தி சென்று நான் அவர்களை பிடித்தேன். அவர்களை அழித்தொழிக்கும் வரை நான் திரும்பவில்லை. அவர்கள் எழுந்திருக்க முடியாதபடி அவர்களை வெட்டி வீழ்த்தினேன். அவர்கள் என் காலடியில் வீழ்ந்தார்கள். போரிடும் ஆற்றலை நீர் எனக்கு கச்சையாக அளித்தீர். என்னை எதிர்த்தவர்களை எனக்கு அடிபணியச் செய்தீர். என் எதிரிகளை புறமுதுகிட செய்தீர். என்னை வெறுத்தோரை நான் அழித்து விட்டேன். உதவி வேண்டி அவர்கள் கதறினார்கள். ஆனால் அவர்களுக்கு உதவுவார் யாருமில்லை. ஆண்டவரை நோக்கி அவர்கள் மன்றாடினார்கள். அவரோ அவர்களுக்கு பதிலளிக்கவில்லை. எனவே நான் அவர்களை நொறுக்கி காற்று அடித்து செல்லும் புழுதி போல் ஆக்கினேன்.
தெருசேரென அவர்களை எறிந்துவிட்டேன். என் மக்களின் கலகத்தினின்று என்னை விடுவித்தீர். பிறவினங்களுக்கு என்னை தலைவர் ஆக்கினீர். நான் முன்பின் அறியாத மக்கள் எனக்கு பணிவிடை செய்தனர். என்னை பற்றி அவர்கள் கேள்விப்பட்டவுடன் எனக்கு பணிந்தார்கள். வேற்று நாட்டவர்கள் என்னிடம் கூனி குறுகி வந்தார்கள். அந்நிய நாட்டவர் உள்ளம் தளர்ந்தனர். அரண்களிலிருந்து நடுங்கி வெளியே வந்தனர். ஆண்டவர் உண்மையாகவே வாழ்கின்றார். என் கற்பாறையாம் அவர் போற்றப் பெறுவாராக. என் மீட்பராம் கடவுள் மாட்சியுறுவாராக. எனக்காக பழிவாங்கும் இறைவன் அவர். எனக்கு மக்களினங்களை கீழ்ப்படுத்தியவரும் அவரே. என் பகைவரிடமிருந்து என்னை விடுவித்தவரும் அவரே. ஆண்டவரே, என் எதிரிகளுக்கு மேலாக என்னை உயர்த்தினீர். கொடியோரிடமிருந்து என்னை காத்தீர். ஆகவே பிற வினத்தாரிடையே உம்மை போற்றுவேன். உம் பெயருக்கு புகழ் மாலை சாற்றுவேன். தாம் ஏற்படுத்திய அரசருக்கு மாபெரும் வெற்றிகளை அளிப்பவர் அவர். தாம் திருப்பொழிவு செய்த தாவீதுக்கும் அவர் வழிமரபினருக்கும் என்றென்றும் பேரன்பு காட்டுபவரும் அவரே. திருப்பாடல்கள் அதிகாரம் பத்தொன்பது. படைப்பில் கடவுளின் மாட்சி. வானங்கள் இறை மாட்சியை வெளிப்படுத்துகின்றன. வான்வெளி அவர்தம் கைகளின் வேலைப்பாட்டை விவரிக்கின்றது. ஒவ்வொரு பகலும் அடுத்த பகலுக்கு அச்செய்தியை அறிவிக்கின்றது. ஒவ்வோர் இரவும் அடுத்த இரவுக்கு அதை பற்றிய அறிவை வழங்குகின்றது. அவற்றுக்கு சொல்லுமில்லை, பேச்சுமில்லை, அவற்றின் குரல் செவியில் படுவதுமில்லை. ஆயினும் அவற்றின் அறிக்கை உலகெங்கும் சென்றடைகின்றது. அவை கூறும் செய்தி உலகின் கடையெல்லை வரை எட்டுகின்றது. இறைவன் அங்கே கதிரவனுக்கு ஒரு கூடாரம் அமைத்துள்ளார். மணவறையிலிருந்து புறப்படும் மணமகனைப் போல அது வருகின்றது. பந்தயத்தில் மகிழ்ச்சியுடன் ஓடும் வீரரைப் போல் அது விரைகின்றது. அது வானத்தின் ஒரு முனையிலிருந்து புறப்படுகின்றது. அதன் பாதை மறுமுனை வரையிலும் செல்கின்றது. அதன் வெப்பத்திற்கு மறைவானது ஒன்றுமில்லை. ஆண்டவரின் திருச்சட்டம். ஆண்டவரின் திருச்சட்டம் நிறைவானது. அது புத்துயிர் அளிக்கின்றது. ஆண்டவரின் ஒழுங்குமுறை நம்பத்தக்கது. எளியவருக்கு அது ஞானம் அளிக்கின்றது. ஆண்டவரின் நியமங்கள் நேரியவை. அவை இதயத்தை மகிழ்விக்கின்றன.
ஆண்டவரின் கட்டளைகள் தூய்மையானவை, அவை கண்களை ஒளிர்விக்கின்றன. ஆண்டவரை பற்றிய அச்சம் தூயது, அது எந்நாளும் நிலைத்திருக்கும். ஆண்டவரின் நீதி நெறிகள் உண்மையானவை, அவை முற்றிலும் நீதியானவை. அவை பொன்னினும் பசும் பொன்னினும் விலை மிக்கவை, தேனினும் தேனடை நின்று சிந்தும் தெளி தேனினும் இனிமையானவை. அவற்றால் அடியேன் அறிவு பெறுகின்றேன். அவற்றை கடைபிடிப்போர்க்கு மிகுந்த பரிசு உண்டு. தம் தவறுகளை உணர்ந்து கொள்பவர் யார்தாம்? என் அறியா பிழைக்காக என்னை மன்னியும். மேலும் தற்பெருமை நின்று உம் அடியானை காத்தருளும். அது என்னை ஆட்டி படைக்காதிருக்கட்டும். அப்பொழுது நான் மாசற்றிருப்பேன், பெரும் பிழை எதையும் செய்யாதிருப்பேன். என் கற்பாறையும் மீட்பருமான ஆண்டவரே, என் வாயின் சொற்களும் என் உள்ளத்தின் எண்ணங்களும் உமக்கு ஏற்புடையவனாய் இருக்கட்டும். திருப்பாடல்கள் அதிகாரம் இருபது. அரசரின் வெற்றிக்காக வேண்டுதல். நெருக்கடி வேளையில் உமக்கு ஆண்டவர் பதிலளிப்பாராக. யாக்கோப்பின் கடவுளது பெயர் உம்மை பாதுகாப்பதாக. தூயகத்திலிருந்து அவர் உமக்கு உதவி அனுப்புவாராக. சீயோனிலிருந்து அவர் உமக்கு துணை செய்வாராக. உம் உணவு படையலை எல்லாம் அவர் நினைவில் கொள்வாராக. உமது எரிபலியை ஏற்றுக்கொள்வாராக. உமது மனம் விரும்புவதை உமக்கு அவர் தந்தருள்வாராக. உம் திட்டங்களை எல்லாம் நிறைவேற்றுவாராக. உமது வெற்றியை குறித்து மகிழ்ச்சியில் ஆர்ப்பரிப்போமாக. நம் கடவுளின் பெயரால் வெற்றி கொடி நாட்டுவோமாக. உம் விண்ணப்பங்களை எல்லாம் ஆண்டவர் நிறைவேற்றுவாராக. தாம் திருப்பொழிவு செய்தவருக்கு ஆண்டவர் வெற்றி தருகின்றார். தமது தூய வானத்திலிருந்து அவருக்கு பதிலளிக்கின்றார். வெற்றியளிக்கும் தமது வலக்கையின் ஆற்றலை காட்டுகின்றார். இதை நான் இப்பொழுது அறிந்து கொள்கின்றேன். சிலர் தேர்ப்படையிலும் சிலர் குதிரை படையிலும் பெருமை கொள்கின்றனர். நாமோ நம் கடவுளாகிய ஆண்டவரின் பெயரில் பெருமை கொள்கின்றோம். அவர்கள் தடுமாறி வீழ்ந்தார்கள், நாமோ நிமிர்ந்து உறுதியாய் நிற்கின்றோம். ஆண்டவரே, அரசருக்கு வெற்றியருளும். நாங்கள் கூப்பிடும் வேளையில் எங்களுக்கு பதிலளியும். திருப்பாடல்கள் அதிகாரம் இருபத்தி ஒன்று. அரசரின் வெற்றிக்காக இறைவனுக்கு நன்றி செலுத்துதல்.
ஆண்டவரே, உம் வல்லமையில் அரசர் பூரிப்படைகின்றார். நீர் அளித்த வெற்றியில் எத்தனையோ அவர் அக்களிக்கின்றார். அவர் உள்ளம் விரும்பியதை நீர் அவருக்கு தந்தருளினீர். அவர் வாய்விட்டு கேட்டதை நீர் மறுக்கவில்லை. நலமான ஆசிகளோடு நீர் அவரை எதிர்கொண்டீர். அவர் தலையில் பசும் பொன்முடி சூட்டினீர். அவர் உம்மிடம் வாழ்வு வேண்டி நின்றார். நீரும் முடிவில்லா நீண்ட ஆயுளை அவருக்கு அளித்தீர். நீர் அவருக்கு வெற்றி அளித்ததால் அவரது மாட்சிமை பெரிதாயிற்று. மேன்மையையும் மாண்பையும் அவருக்கு அருளினீர். எந்நாளும் நிலைத்திருக்கும் ஆசிகளை அவர் பெற்றுள்ளார். உமது முகத்தை அவர் மகிழ்வுடன் கண்டுகளிக்க செய்தீர். ஏனெனில் அரசர் ஆண்டவரில் நம்பிக்கை வைக்கின்றார். உன்னதரின் பேரன்பினால் அவர் அசைவுறாதிருப்பார். உமது கை உம் எதிரிகளையெல்லாம் தேடி பிடிக்கும். உமது வலக்கை உம்மை வெறுப்போரை எட்டி பிடிக்கும். நீர் காட்சியளிக்கும் பொழுது அவர்களை நெருப்பு சூளை ஆக்குவீர். ஆண்டவர் சினங்கொண்டு அவர்களை அழிப்பார். நெருப்பு அவர்களை விழுங்கிவிடும். அவர்களது தலைமுறையை பூ உலகினின்று ஒழித்து விடுவீர். அவர்களது வழிமரபை மானிடரிடமிருந்து எடுத்து விடுவீர். உமக்கெதிராய் சூழ்ச்சி செய்தாலும் சதி திட்டம் தீட்டினாலும் அவர்களால் வெற்றி பெற இயலாது. நீரோ அம்புகளை அவர்களது முகத்தில் எய்வீர். அவர்களை புறமுதுகிட்டு ஓடச் செய்வீர். ஆண்டவரே, உமது வலிமையோடு எழுந்து வாரும். நாங்கள் உமது ஆற்றலை புகழ்ந்து பாடுவோம்.